ஓம் நம சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. உலக சித்தர்கள் தினத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். என்னுடைய அன்பு குருநாதர், எல்லாம் வல்ல என் குருநாதர் தம்புரான் சுவாமிகள் அவர்களுக்கு, தம்புரான் சிவவாக்கியர் அவர்களுக்கு, சிவவாக்கிய சித்தர்கள் அவர்களுக்கு, வெள்ளை தம்புரான் அவர்களுக்கு, முத்துக்குமார சுவாமிகள் அவர்களுக்கு பொற்பாதம் தொட்டு பணிகிறேன், பொற்பாதம் தொட்டு பணிகிறேன். என் கடன் பணி செய்து கிடப்பதே. என் குருநாதர் இட்ட பணியை நான் ஒவ்வொரு நாளும் சிறப்பாக செய்ய வேண்டும் இறைவா என துவங்குகிறேன். உலக சித்தர்கள் தினம் என்று சித்தர்களின் பூமி தமிழ்நாடு. 18 சித்தர்களும் வாழ்ந்த பூமி தமிழ்நாடு. உலகத்திலேயே சாமி வேற எங்கேயும் இல்லாத சிறப்பு நம்மக்கிட்ட தான் இருக்குது. நிறைய சிறப்புகளை வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறவங்களும் இங்கே தான் இருக்கும். ஏன்னா நாம் ஒரு விஷயத்தை கேள்விப்படுகிறோமே தவிர அதை நாம் செயல்படுத்துவது இல்லை. நமக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையுமே சித்தர்கள் கொடுத்துட்டு போயிட்டாங்க. எல்லாமே சித்தர்கள் கொடுத்துட்டாங்க. அவங்க சொன்ன வார்த்தைகள் எல்லாமே சின்ன சின்னதாக இருக்கும். என் குருநாதர் சொன்னதெல்லாம் சொல்லும்போது எனக்கு தெரியாது. ஆனால் பின்னாடி அனுபவப்படும் போது தான் அவங்க சொன்னதோடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறது தெரியும். சித்தர்கள் நீங்கள் நமக்கு காட்டிய வழி அப்படிங்கிறது சாதாரணப்பட்ட விஷயம் இல்லை. இன்றைக்கெல்லாம் சித்தர்கள் எப்படி ஆகிட்டாங்கன்னா, ஒரு வணக்கம் போடுறதோடு சரி, அவ்வளோதான். சித்தர்களை விரும்பி தேடி போகிறவங்களும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நான் பொற்பாதங்களை தொட்டு வணங்குகிறேன். சித்தர்களுடைய ஜீவசமாதிக்கு போய் தேடி வணங்குறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. எவ்வளவோ பேர் போய் அங்கே போய் தியானம் பண்ணுறாங்க. ஆனால் இந்த சித்தர் பீடத்துக்கெல்லாம் போகும்போது அமைதி இல்லாமல் போகிறீங்க. நான் நிறைய இடத்துல பார்க்குறேன். அங்கே போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, அங்கே போய் ஃபோன் பேசுகிறீங்க. தயவு செய்து தவிர்த்து விடுங்கள். உங்களால் அதை தவிர்க்க முடியலன்னா தயவு செஞ்சு அங்கே போகாதீங்க. அதான் விஷயம். சித்தர் பீடம் அப்படிங்கிறது ஏன் சித்தர்களுக்கு இவ்வளோ மரியாதை அப்படின்னா, சித்தம் அப்படிங்கிறது இந்த உடல் இருக்கு இல்லையா, இந்த உடல், மனம், உயிர், இது மூணும் ஒரு மனிதனுக்கு இருக்கும். இந்த சித்தர்களுக்கு வேறு மாதிரி இது மூணு இயங்கும், மனிதனுக்கு வேறு மாதிரி இது இயங்கும். இப்போ மனிதன் உயிர் நிறுத்த விடுகிறான், இந்த பாடி படுத்துறது, அவ்வளோதான். மேக்ஸிமம் 6 ஹவர்ஸ் தான், அதுக்கு மேலே கிடையாது. எப்பேற்பட்டவன் செத்தாலும் சரி 6 மணி நேரம் தான் உங்கள் வேலிடிட்டியே. உங்கள் வேலிடிட்டி பீரியடே இந்த உலகத்தில் 6 ஹவர்ஸ் தான். அதுக்கு மேலே யாரும் யாரையும் வச்சுருக்கிறது இல்லை. எடுத்துக்கொண்டே கிருமிடத்தில் கொடுத்துட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் இந்த சித்தர்கள் இந்த உடலையும் மனதையும் உயிரையும் ஒன்றாக ஒடுக்கி தனக்குள் நிறுத்தியவர்கள். அதான் சித்தர்கள். சித்தம் தெளிவது அப்படிங்கிறதான் விஷயம். சிவபெருமானை அங்கே பிடிப்பது அதான் விஷயமே. பல சித்தர்கள் தன் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடத்தி இருக்கிறார்கள். நம்ம என்னென்னா சித்தர்களை தேடி எங்கே போகிறோம்னா, நமக்கு அதிர்ஷ்டம் நடக்கணும், நமக்கு ஏதாவது ஜீபூம்பா மாதிரி ஏதாவது கிடச்சிடணும், அந்த மாதிரி போயிட்டுருக்கோம். அந்த மாதிரிலாம் எந்த சித்தரும் பண்ண மாட்டாங்க. சித்தர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடியவர்கள் சித்தர்கள். அவர்கள் உங்களுக்கு அள்ளி அள்ளி பணத்தையும் பொருளையும் கொடுக்க மாட்டார்கள், மன நிம்மதியை கொடுப்பார்கள். நீங்கள் பூரட்டாய நட்சத்திரத்துக்கு முத்துக்குமாரசாமி கொடுத்ததை நிறைய பேர்த்துக்கு பார்த்துருப்பீங்க. முத்துக்குமாரசாமி பல அற்புதங்களை பண்ணியிருக்கிறார். அதில் ஒரே ஒரு அற்புதம் சொல்கிறேன் பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து சித்தர்கள் தினம் அப்படிங்கிறதுனாலையும் சித்திரை கனி அப்படிங்கிறதுனாலையும் இதை நம்ம சொல்கிறோம். மைசூர் மகாராஜாவுக்கு ஆண் வாரிசு இல்லாமல் அவர் வந்து நேராக என்னுடைய குருநாதரின் குருநாதர், எங்களுக்கு குருநாதருக்கெல்லாம் மூல குருநாதர் தம்புரான் சுவாமிகளை, வெள்ளை தம்புரான் சுவாமிகளை வந்து சந்திக்கிறார். எங்கள் அவினாசி அப்பர் கோவில் அவினாசியில் சந்திக்கிறார். அப்படி அவினாசியில் சந்திக்கும் பொழுது அவர் வந்து சொல்கிறார், மன்னர் வந்து வணங்குறார். அன்னைக்கு மன்னர் மைசூர் மகாராஜா எப்படி வந்திருப்பார்? அன்னைக்கு வந்து மன்னர்களுடைய காலம். அவர் வந்து பரிவாரங்களோட வந்து இறங்கி போய், ராஜாக்கள் இறங்கி போய் தலை குனிந்தால் அது சித்தர்களிடமாக தான் இருக்கும். நீங்கள் எல்லார்ட்டையும் போய் ராஜா போய் தலை குனியவே மாட்டாங்க. ராஜா போய் தலை வணங்கி வணங்குறார். உடனே அவர் கேட்குறார், என்னப்பா புள்ள வரேன் இல்லையா? ஆமாங்கய்யா. நேராக இங்கேருந்து அப்போல்லாம் திசைதானே சொல்லுவாங்க, வடக்கால 3 மைல் போ, அங்கே ஒருத்தன் கோமணத்தோடு உட்காந்துருப்பான், அவனை போய் பாரு போ அப்படின்னு இவர் அனுப்பிச்சிட்றார். இவருக்கு புரியல, ஏன்னா அவர் பார்க்க வந்தது இவரை, அவினாசியப்பர் கோயிலில் இவரை தான் பார்க்க வந்திருக்கார். இவர் இன்னொருத்தரை சொல்லி அனுப்புகிறார். நேராக இவர் திரும்ப பரிவாரங்கள்லாம் எடுத்துக்கிட்டு நேராக எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு நேராக அங்கே போகிறார். அந்த ஊர் வந்து இப்போ சேவூராக இருக்குது. அப்பவும் சேவூராக கூட இருந்திருக்கலாம். இப்போ வந்து சேவூர், சேவூர்லேருந்து நம்பியூர் கோபி போகிற வழியில் இருக்குது. ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் இவர் வந்து ஒரு மரத்தடியில் உட்காந்துருந்துருக்கார். இவர் போய் ராஜா போய் பார்த்துருக்கார். இவர் கோணத்தை கட்டிட்டு மரத்தடியில் உட்காந்துருக்கார். இறங்கி போயிருக்கார். ஐயா வணக்கம் ஐயா அப்படின்னு இருக்காரு. இவர் பார்த்துட்டு அப்படியா சரி அப்படின்ட்டு கண்ணை மூடிட்டார். இவர் எதுக்கு இப்போ அப்படியான்னாரு, எதுக்கு இப்போ சரின்னாரு, எது கண்ணை மூடினாரு, இப்போ இருக்கிறதா வேணாமானே தெரு. இவர் கண்ணை திறப்பார் கண்ணை திறப்பார்னு அவரும் கொஞ்ச நேரம் இருந்து பார்த்துட்டு சரி இவர் ஏதோ கண்ணை திறக்க மாட்டார், நம்மளை பார்க்கல போல அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். படை பறவை பரிவாரங்கள்லாம் கூட்டிகிட்டு கிளம்பிடுறார். அவருக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம அவ்வளோ பெரிய பாவம் பண்ணிட்ட மாட்டிருக்கு. இதுதான் மனித மனம். சில நேரங்களில் வந்து நமக்கு ஒரு சில விஷயங்கள் நடக்கலாம், ரொம்ப கோவப்படுறோம். ஆனால் அங்கே மனித மனத்துக்கும் இறைவனுடைய மனதிற்கும் வித்தியாசம் இருக்கிறது. இவர் வந்து நேராக மனித மனதில் இவர் என்ன நினைக்கிறாரு, அவருக்கு ஏதோ நம்மளை பார்க்க விருப்பம் இல்லையாட்டிருக்கு, அவரை போய் பார்த்தோம், அவர் போய் இப்போ நம்ம இந்த பணம் வாங்கும்போது பணம் கேட்டு வந்தவனை எப்படி அனுப்பிச்சி விட்றான், நீ அவரை போய் பாரு, அவர் போய் அங்கே போய் பாரு, அங்கே கடைசி வரைக்கும் அது நடக்காது. அந்த மாதிரி அவருக்கு நம்மளை பார்க்க விருப்பம் இல்லாமல் இவர்கிட்ட தாட்டி விட்டார் போல இருக்குது. இவர்கிட்ட நமக்கு இவருக்கு நம்மளை பிடிக்காம இவர் சரி போயிட்டு வந்துட்டார் போல இருக்குது அப்படின்ட்டு இவர் கிளம்பி ரொம்ப சங்கடமாக கிளம்பி பரிவாரத்தில் போகிறார். நேராக ஒரு மைசூர் மகாராஜா அரண்மனைக்குள்ளே நுழையும் போது இவர் எதுக்கால வந்திருக்கார் முத்துக்குமாரசாமி? ஏப்பா எவ்வளோ நேரமா நான் வந்து எவ்வளோ நேரம் உனக்காக காத்திருக்கிறது அப்படிங்கிறார். ராஜாவுக்கு எப்படி இருக்கான்? ராஜா போனது குதிரையில், இவருங்க கோமணம் கட்டிட்டு உட்காந்துருந்தவர். சரி வா அப்படின்னு நேராக போயிட்டு ஒரு டம்ளர் பால் கொண்டு வர சொல்லு அப்படின்னு பால் கொண்டு வர சொல்லியிருக்காரு. பால் கொண்டு வந்தோடனே அதில் ஒரு சின்ன ஒரு மூலிகை போட்டு இந்தாம்மா தாயி குடிமா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. உடனே அந்த அம்மா ராணி வாங்கி குடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு அதுக்கு பிறகு தான் வாரிசு. முத்துக்குமார சுவாமியுடைய படம் மைசூர் மகாராஜாவோட பேலஸில் இருக்குது. காரணம் என்ன தெரியுங்களா? அந்த குடும்பத்துக்கு வாரிசை உருவாக்கியவர் முத்துக்குமார சுவாமிகள். முத்துக்குமார சுவாமிகள் அங்கே ஜீவசமாதியாகி கிட்டத்தட்ட 400 வருடங்கள் ஆகப் போகிறது. 400 வருடத்திற்கு முன்பாக மைசூர் மகாராஜா அங்கே வந்து 136 யானை 360 குதிரையோடு வந்து அவரை ஜீவசமாதி பண்ணாராம். 136 யானைன்னா அது எப்பேற்பட்ட படை நினச்சி பாருங்க, சாதாரணப்பட்ட விஷயம் இல்லை. 360 குதிரை கொண்ட அந்த படையை கொண்டு வந்து நிறுத்தி அவருக்கு மரியாதை செய்து அவரை வந்து அங்கே ஜீவசமாதி பண்ணியிருக்காங்க. கும்பம் பூரட்டாதியில் பிறந்தவங்களுக்கு நான் அந்த கோயில் தான் கொடுப்பேன். ஏன்னா கடுமையான பெண் சாபம், தீர்க்க முடியாத பெண் சாபம் இருந்தால் அந்த கோயில் தான் கொடுப்பேன். அப்போ சித்தர்களுடைய மனம் எப்படி இருக்குது அப்படின்னா, நீ போ உன் இடத்துக்கு நான் வர்றேன்னு அர்த்தம். அதை புரிந்து கொள்வதற்கு அந்த மனம் ஏற்றுக்கொள்ளவில்லை. மனிதனின் மனம் நாம் விரும்பின ஒன்று உடனே கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது மனிதனுடைய மனம். இந்த மனம் வந்து எதெல்லாம் ஆசைப்படுதோ அதை எல்லாத்தையும் உடனே அடையணும்னு நினைக்கும். ஆனால் இறைவன் உங்களுக்கு எது சரியாக இருக்கிறதோ அதையே கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுப்பான். நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் கொடுக்கறது இறைவனோட வேலை இல்லை. உங்களுக்கு பிரச்சனை வராத இருக்கிற பொருளை உங்கள்கிட்ட கொடுக்கறது தான் இறைவனோட வேலை. நம்ம என்ன பண்ணோம்னா, இறைவன் அந்த வேலையை செய்வதற்கு முன்பாக நம்ம வந்து இந்த ஓவர்டேக் பண்ணி கவர்மெண்ட் ஆஃபீஸ்லாம் லஞ்சம் கொடுத்து ஒரு மாதத்து வேலையை 2 நாளில் முடிக்கிற மாதிரி நாமத்தான் போய் துன்பத்தை தேடிக்கொள்கிறோமே தவிர இறைவன் உங்களுக்கு துன்பத்தை கொடுக்கவே மாட்டான். அந்த ஆள் கொடுக்கவே மாட்டாங்க. பயங்கரமான ஆள். உங்களுக்கு எது சரியாக இருக்கிறதோ, எப்பொழுது நீங்கள் எதை சந்திக்க வேண்டுமோ அப்போது தான் சந்திப்பீர்கள். நான் பல பேர்த்துக்கு இதை பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். கர்மா வழிவிடாத வரை rishabanandhar இல்லை, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கூட நீங்கள் பார்க்க முடியாது. கர்மா வழிவிட்டுருச்சுன்னு வச்சுங்களேன், நீங்கள் என்ன உங்களுக்கு வேண்டாம் உங்களை கொண்டு வந்து உங்க முன்னாடி நிறுத்திடுவார். அதுதான் இறைவனுடைய வேலை. உங்களை காப்பாற்றுன்னு முடிவு பண்ணிட்டான்னா அதுக்கால் யாரோ அவரை கொண்டாந்து நிறுத்திடுவார் சாமி. அதை வந்து உண்மையிலேயே இறைவனோட வேலை. எப்போ கொடுக்கணும்னு ஒரு தாய்க்கு தெரியும் சாமி. ஒரு குழந்தைக்கு எப்பொழுது மருந்து கொடுக்க வேண்டும், எப்பொழுது உணவு கொடுக்க வேண்டும், எப்பொழுது தண்ணீர் கொடுக்க வேண்டும். நம்ம 3 மாதம் குழந்தையா இருக்கிறோம், 4 மாதம் குழந்தையா இருக்கோம், தண்ணி வேணும்னா கேட்குறோம். 6 மாதம் குழந்தை எனக்கு பசிக்குது சோறு போடுங்கண்ணா கேட்குது, இல்லை பால் கொடுங்கண்ணா கேட்குது, இல்லை இல்லை. ஆனால் ஒரு தாயார் அந்த குழந்தைக்கு என்ன வேணுமோ அதை அந்த நேரத்தில் பார்த்து செய்கிறாங்கல்ல. இந்த நேரத்தில் இந்த மருந்து கொடுக்கணும், இந்த நேரத்தில் பால் கொடுக்கணும், இந்த நேரத்தில் உணவு கொடுக்கணும், இப்போ தண்ணீர் கொடுக்கணும் அப்படின்லாம் கொடுக்குறாங்கல்ல. ஒரு வயசு குழந்தையா இருக்கும்போது என்ன கொடுக்கணும்லாம் கொடுக்குறாங்கல்ல. ஒரு தாய்க்கு எப்படி தன் குழந்தையை பற்றி தெரியுமோ அதை போல உங்களை பற்றி உங்களை படைத்தவனுக்கு தெரியும். அப்போது காலம் வரும் வரை காத்திருப்பதே புத்திசாலித்தனம். அங்கே போய் நம்ம ஓவர்டேக் பண்ணுறோம் ஆண்டவனை. என்னென்னா அவர் சொல்லுவார், தம்பி இதை கொஞ்சம் பொறுத்துக்க, ஒரு ஊசி போடும்போது வலிக்கும் சாமி, டாக்டர் சொல்லுவார் கொஞ்சம் பொறுத்துங்க காய்ச்சல் குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவார். இது எல்லார் வாழ்க்கையிலும் நடந்திருக்கும். ஒரு காயம் படும்போது மருந்து போடுவாங்க நர்ஸு, அப்போ சொல்லுவாங்க கொஞ்சம் பொறுத்துக்குங்க, வருது வலிக்க தான் சாமி செய்யும். நீங்கள் வந்து நல்லா புண்ணில் அந்த டிஞ்சர் ஊட்டி கழுவுவாங்க, அது பல பேர்த்துக்கு தெரியும். காயமானவங்களுக்கு அந்த ஒயிட் கலரில் ஒரு டிஞ்சர் மாதிரி இருக்கும், அதை ஊற்றும் போது அப்படியே பொங்கி வரும். அதை அப்படியே அந்த கத்திரியில் வச்சு க்ளீன் பண்ணும்போது உயிரே போகிற மாதிரி வலிக்கும். நம்ம கோவம் வரும் அந்த நர்ஸு மேலே, ஏம்மா மெதுவாக பண்ண மாட்டியா அப்படின்லாம் கேட்போம். அவங்க சொல்லுவாங்க, அப்படி தான் சார் இருக்கும், கொஞ்சம் பொறுத்துங்க சார், புண்ணு ஆறிடும் அப்படின்னு. 10 நாள் கழித்து 20 நாள் கழித்து அந்த காயம் ஆறிடும் சாமி. அந்த காயம் ஆறுனதுக்கப்புறம் நமக்கு அதை பற்றி ஒரு நினைப்பே இருக்காது.
அந்த ஒரு வலி அனுபவிச்சோம் இல்லையா, அந்த வலியோட அந்த நினைப்பே இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி தான் இறைவன், எப்போ கொஞ்சம் பொறுத்துக்கப்பா, உன் கர்மாவுக்கு நீ இதை அனுபவிச்சுதாப்பா ஆகணும், இதை நீ அனுபவிச்சுக்க, இந்த வலியை கொஞ்சம் பொறுத்துக்க, பின்னாடி உனக்கு நல்ல வாழ்க்கை வச்சுருக்காண்டா நான் அப்படின்னு சொல்லி இறைவன் சொல்கிறான். அது நமக்கு புரியாமல் ஓவர்டேக் பண்ணி அந்த புண்ணு சீ வச்சு சதை பிடிச்சி அந்த கையை எடுக்கிற அளவுக்கு நம்ம போயிடுறோம். இதை கொண்டம் சரியாக கவனிக்க வேண்டும் நண்பர்களே. நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் என் குருநாதருடைய வார்த்தைகள். என் குருநாதர் எனக்கு சொன்னது, சில நேரங்களில் சில அவமானங்களை தாங்கிக் கொள்ளத்தான் வேண்டும், சில நேரங்களில் சில வழிகளை பொறுத்து கொள்ளத்தான் வேண்டும், சில நேரங்களில் சில மனிதர்களை கடந்து செல்லதான் வேண்டும், வேற வழியே கிடையாது. ஆனால் இறைவன் உங்களுக்கு பெரிய ஒரு வாழ்க்கையை வைத்திருக்கிறார். அந்த வாழ்க்கையை நீங்கள் அடைவதற்கு சில விஷயங்களை நீங்கள் கடந்தாகணும், வேற வழியே கிடையாது. இன்பமே இல்லாமல் துன்பம் மட்டுமே வேணும் அப்படின்னா அது நம்ம போகிற பாதையை பொறுத்து இருக்குது. துன்பமே இல்லாமல் இன்பம் மட்டுமே வேணும் அப்படின்னு நினைக்கிறது சரியான வாழ்க்கை இல்லை. அதுக்கு தான் சித்தர்கள் அப்படி வாழ்ந்திருக்காங்க. நீங்கள் வந்து சிவவாக்கியர் சொல்லியிருப்பார், நம்முடைய குரு பரம்பரையோட முதல் குருநாதர், அம்பலத்தை அம்பு கொன்று அசங்கும் என்றால் அசங்குமோ, கம்பமற்ற பால்கடல் கலங்கும் என்றால் கலங்குமோ, இன்பமற்ற யோகியை இருளும் வந்து அணுகுமோ, செம்பொன்னம்பலத்திலே தெளிந்ததே சிவாயமே அப்படிம்பார். இன்பமற்ற யோகியை இருள் எப்படியா வந்து அணுக போகுது? யோகி அவன்தான் சித்தன். அப்படியே பார்த்து அப்படியே மேலே பார்த்து சிரிச்சிட்டு இருப்பாங்க, நமக்கு பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியும். அவர்கள்தான் சித்தர்கள். ஏன்னால் அவர்கள் துன்பமற்ற வாழ்க்கையை வாழ்கிறார்கள். மனிதன் துன்பத்தோடும் இன்பத்தோடும் கலந்து வாழ்கிறான். அப்போ நீங்கள் ஒரு சில துன்பங்களை அனுபவித்துத்தான் தீர வேண்டும் இன்பமான வாழ்க்கையை அடைவதற்கு. சித்தர்களுடைய பாதை உங்களுக்கு புரிவதற்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் சித்தர்களுடைய பாதையை புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா ஒரு சித்தர் நினைத்தால் உங்கள் வாழ்க்கையை மாற்றி விடலாம். சித்தர்கள் கோயிலுக்கு நிறைய பேர் போகிறவங்கள பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கு வந்து சித்தர் கோயிலுக்கு போகிறவங்களுக்கு பெருசாக பொருளாதாரம் இருக்காது சாமி. பொருளாதாரத்தில் பெரிய லெவலாக இருக்க மாட்டாங்க. ஆனால் விஷயம் என்ன தெரியுங்களா, மகிழ்ச்சியாக இருப்பாங்க. நீங்கள் எவ்வளவு பொருளாதாரம் இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதான் விஷயமே. இதில் வந்து என் குருநாதர் எனக்கு வந்து சொன்ன விஷயங்கள் எவ்வளவோ, அதில் வந்து நான் அவரை பற்றி நிறையா பேசிக்கிட்டே இருக்கலாம். எதுக்குமே கவலையே பட மாட்டார். ஏதாவது சொன்னோம்னா ஆ அப்படியா சரி அப்படிம்பார், அவ்வளோதான். எதுக்குமே அவர் கவலைப்பட்டு நான் பார்த்ததே கிடையாது. அவர் வந்து அந்த ஜீவ சமாதிக்கு போகிறார். அப்போ கூட என்கிட்ட சொல்கிறார், டேய் நான் கிளம்புறேன் அப்படிங்கிறார். என்னங்க சாதாரணமாக சொல்லிட்டீங்க அப்படிங்கிறது. ஏற்கனவே நான் வீடியோலாம் சொல்லியிருப்போம், என்னங்க சாதாரணமாக சொல்லிட்டீங்கன்னு. எல்லோருக்கும் எல்லாமே இயற்கை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்வார். எல்லாமே இயற்கை தான், இறைவன் பார்த்து கொள்கிறான், அவ்வளோதான். நம் வேலை இறைவன் வணங்குவது, நம் வேலையை இறைவன் பார்த்து கொள்வான். தயவு செய்து உங்கள் வேலையை நினைத்து நீங்கள் கவலைப்படாதீர்கள். உங்களை படைச்சவனுக்கு தெரியாத சமயம் உங்களுக்கு என்ன பண்ணணும், என்ன கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும், எதை கொடுக்கணும், யார் மூலியமாக கொடுக்கணும், கொடுத்தா எது நிலைக்கும் எது நிலைக்காது. இந்த உலகத்தில் நீங்களும் நானும் வந்து எத்தனை வருஷம் ஆயிடுச்சு?
எத்தனை வருஷம் ஆயிடுச்சுங்க? பழனி கோயில் எத்தனை வருஷமாக இருக்குது? வடபழனி கோயில் எத்தனை வருஷமாக இருக்குது? நீங்கள் சிதம்பரம் கோயில் எத்தனை வருஷமாக இருக்குது? அதுக்கு முன்னாடி சிவ வழிபாடுங்க எவ்வளோ வருஷமாக இருக்குது? இறைவன் இந்த உலகத்தையே படைத்தவனுக்கு நம்மெல்லாம் ஒரு பூச்சி. நம்ம என்ன பண்ணிடுறோம்? 2 ரூபாய் கற்பூரத்தை வாங்கி கொண்டு போய் பொருத்திட்டு 2000 கோடிக்கு அவர்கிட்ட பட்ஜெட் போடுறோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். சித்தர்களை போற்றுங்கள். 18 சித்தர்களை பற்றி உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். சித்தர்கள் என்னவெல்லாம் செய்தார்கள் அப்படின்னு சொல்லிக் கொடுங்க. குழந்தைகளுக்கு முதல்ல நல்ல விஷயத்தை சொல்லிக் கொடுங்க சாமி. எதையாவது சொல்லிக் கொடுங்க. அது உங்களை தொந்தரவு பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு செல்ஃபோனை வாங்கி கொடுத்துட்றீங்க. நானும் பார்க்குறேன், எல்லா குழந்தையும் ஒரு செல்ஃபோனை வச்சு நோண்டிக்கிட்டே உட்காந்துருக்குது. ஏன்னா செல்ஃபோன் கொடுக்கலாம் என் குழந்தை அழுகும், நீங்களே கிரியேட் பண்ணி விட்றீங்க. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கூட சொன்னேன் நான், இந்த அம்மாக்களுக்கு செல்ஃபோன் கொடுக்கறத நிறுத்திட்டாலே குழந்தைங்களுக்கு செல்ஃபோன் போகாது போல் அப்படின்னு. ஏன்னா உங்களுக்கு தெரியாமலேயே உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் தவறான பாதையை காட்டுகிறீர்கள். உங்கள் குழந்தை அழுகுது, உங்கள் குழந்தை வந்து உங்களை வேலை செய்ய விட மாட்டேங்குதுங்கிறதுக்காக ஒரு செல்லை கொடுத்து உட்கார வைக்கிறீங்க. அந்த குழந்தை வெகு விரைவில் கெட்டு விடுகிறது. அதான் விஷயம். சோசியல் மீடியா சாமி ஒரு 2 பக்கம் முனையுள்ள கத்தி. எவ்வளோ நல்லா வேணாலும் சோசியல் மீடியா கொண்டு போகும், எவ்வளோ பாதாளத்தை வேணாலும் கொண்டு போய் தள்ளிடும். அந்த நேரத்தில் ஒரு சித்தர் பாட்டு, ஒரு டிவியில் வந்து ஒரு சித்தரை பற்றி போட்டு உட்கார வச்சு ரெகுலராக அதை பார்க்க வைங்க சாமி. திரும்ப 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 மருந்து ஒரு நாள் 2 நாள் சாப்பிடும் போதெல்லாம் கஷ்டமாக இருக்கும். சாப்பிட்டு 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 அப்படியே பழகிட்டாங்கன்னு வச்சிங்களேன். இந்த வேப்பங்குழந்து சாப்பிட்றவங்களாம் பார்த்துருப்பீங்க. ஒரு நாளைக்கு இவ சாப்பிட்டா வேப்பங்குழந்து கசக்கும் சாமி. ஆனால் நீங்கள் திரும்ப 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 வேப்பங்குழந்தை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உடலுக்கும் நல்லது, இந்த நாக்கு அதை பழகிவிடும். அதான் விஷயம். சில பேர் பாருங்கள், பாவக்காயே சாப்பிட மாட்டாங்க. சில பேர் பாவக்காயை அல்வா மாதிரி சாப்பிடுவாங்க. ஏன்னா சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிறது. உங்கள் குழந்தைங்களுக்கு நல்லவர்களை பற்றி சொல்லிக் கொடுங்கள், சித்தர்களை பற்றி சொல்லிக் கொடுங்கள். நீங்கள் வந்து சித்தம்னா என்ன, கடவுள்னா என்ன, இறைவன் எப்படி வேலை செய்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை கல்வியாக கொடுங்கள். அதான் விஷயம். இதை பண்ணிங்கனாலே உங்கள் குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஸோ சித்திரை கனி அனைவருமே வீட்டில் மகிழ்ச்சியாக காலையில் சித்திரை மாதம் சூரியன் நேராக மேஷத்துக்கு வந்துடுறார். சித்திரை மாதம் மேசத்தில் சூரியன் உச்சம் அடைகிறார். ஸோ அதனால தான் சித்திரை கனி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம தமிழன் மாதிரி கால்குலேஷன் பண்ணது யாருமே கிடையாது. இந்த சித்திரை கனியை மகிழ்ச்சியாக கொண்டாடுங்கள். காலையில் இந்த கனி முகத்தில் முழியுங்கள். காலையில் ஏன் பழமெல்லாம் வாங்கி வச்சு விழிக்கிறாங்க, அதில் நம் வாழ்க்கை கனிந்த பழமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று அப்படின்னு சொன்னார் வள்ளுவர். எவ்வளவோ நல்ல வார்த்தைகள் இருக்கும் பொழுது தேவையில்லாத வார்த்தைகளை நிறையா பேசுகிறோம். அதெல்லாம் பேசாமல் வாழ்க்கையில் எத்தனையோ காய்கள் இருந்தாலும் கனிமுகத்திலே முழிக்கிறோம். காரணம், நம் வாழ்க்கை கனிந்த பழமாக இருக்க வேண்டும். இந்த வருடமாவது வாழ்க்கை காயாக இல்லாமல் கனிந்து விட வேண்டும் இறைவா அப்படிங்கிறக்காக தான் கனியை வாங்கி வைக்கிறோம்.
அது தெரியாமல் எந்த பழம் விலை கம்மியாக இருக்கோ அந்த பழத்தை வாங்கிட்டு வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் பலாப்பழம் கிடைக்குமா தர்பூசணி கிடைக்குமாலாம் பார்க்கக்கூடாது. அவருடைய தாற்பயம் என்ன அப்படின்னா, இதுவரை காயாக வந்த என் வாழ்க்கை இனியாவது கனியாக இனிக்க வேண்டும் இறைவா அப்படின்னு சொல்லி காலைல இந்த ஆளுக்கு ஒரு லெட்டரை போட்டிருக்கேன். காலைல எந்திரிச்சோன்னே, நைனா குட் மார்னிங், இது வரைக்கும் ஏதோ கொண்டு வந்துட்டேன், இந்த வருஷமாக நம்மளே கொஞ்சம் மேலே வைத்து கிடப்பா, குரு பயிற்சி வேறு வருது, rishabanandhar வேறு குரு பயிற்சி அவங்களுக்கு நல்லாயிருக்கு இவங்களுக்கு நல்லா இருக்குன்னு வேறு சொல்லி வச்சுருக்கிறாரு, அதனால் ஏதோ கொஞ்சம் பார்த்து பண்ணி விடப்பா அப்படின்னு அவர் காலைல ஒரு வணக்கத்தை வைங்க. வாழ்க்கை மிக மிக சிறப்பாக வளமாக இருக்கும். உங்களுக்கும் உங்கள் அன்பு குடும்பத்திற்கும் சித்தர்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியே தர வேண்டும் என உங்கள் அனைவருக்கும் எம்பெருமான் சொக்கநாதன் நன்மையே தர வேண்டும். சித்தருக்கெல்லாம் சித்தன் என்னப்பன் முருகனும் என்னுடைய அப்பன் சொக்கநாதனும் உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்க்கையை தர வேண்டும் என வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.
ஓம் நம சிவாய.